இது வந்து சைஸ் வந்து லார்ஜ் சைஸ். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது என்ன சைஸ்?
உங்களுக்கு வந்து இது வந்து மீடியத்துக்கு வரும் ஓ மீடியம்.
Large, ஆ medium size. Medium size மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. வந்து கிட்ஸோட ஐட்டம் பார்க்கலாம். கிட்ஸுன்ற சல்வாஸ் இதெல்லாம் என்ன ப்ரைஸ்ல கொடுக்குறீங்க? ஓகே, இவ பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் இத்தாலியிலேருந்து வந்திருக்கிறா.
ம்
எங்களுடைய வீடியோ பார்த்துட்டு கடைக்கு வந்திருக்கிறா. அப்படித்தானே?
அது டூ எக்ஸ்எல் சைஸ், இது த்ரீ எக்ஸ்எல் சைஸ்.
ம் ம்
எப்படியும் ஃபைவ் எக்ஸ்எல் சைஸுக்கு போடலாம்.
ஆ ஓகே, இது என்ன ப்ரைஸ்?
ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியல் தான். இதெல்லாம் சேம் ப்ரைஸ் தான், சேம் ப்ரைஸ் தான்.
சேம் ப்ரைஸ் தானே. நல்ல காட்டன், ரிச் காட்டன், நல்ல பிராண்டட் குர்த்திஸ்.
ம்
உங்களுக்கு இதில் யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கலர்ஸ் கேளுங்க, கலர்ஸ் காட்டுவீங்க.
கலர் பிள்ளையும் போடலாம், அம்மாவும் போடலாம், ஒரே மாதிரி.
அதான். ம் ஓகே, இது என்ன ப்ரைஸ்? ப்ரைஸ் போகுது.
இது வந்து இது பதிமூவாயிரத்தி ஐநூறுரூவா ஒரிஜினல் ப்ரைஸ்.
ஓகே
இப்போ ஆஃபருக்கு போகுது எயிட் தௌசண்ட்க்கு போகுது.
Okay.
Hello friends, welcome back to Thozhi Suji YouTube channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் யாழ்ப்பாணம் நல்லூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சந்திரா டெக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணம் நல்லூர் வீரகாளியம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய கடை தான் ஸ்ரீ சந்திரா டெக்ஸ். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா புது வருடத்தை முன்னிட்டு எக்கச்சக்கமான discount offers கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் வருஷம் முடிஞ்சு இந்த வீடியோ பார்த்து போனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த discount கிடைக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுடைய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போகிற எங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக இந்த discount வருஷம் முடிஞ்சாலும் கிடைக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், சுகமாக இருக்கிறேன்.
ஓகே, இப்ப புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டுக்கு என்னென்ன ஆஃபர் வச்சிருக்கீங்க?
ஷல்வார் எல்லா ஆஃபரில் தான் போகுது, எல்லா ஆஃபர்லாம் போகுது.
எல்லாம் ஆஃபர். ஓகே, salwar எல்லாமே எவ்வளோ ஆஃபர் போட்டிருக்கிறீங்க?
இந்த ஷல்வார் எல்லாம் வந்து இது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் எது எடுத்தாலும்.
ஓ எதை எடுத்தாலும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஸோ நல்லா ஆஃபராக இருக்கே.
ஒரே ஆஃபராக அடிச்சு விட்டாச்சு.
சரி, ஆ இந்த ஆஃபர் வந்து எத்தனை நாள் வரைக்கும்?
இது வந்து இப்போ சித்திரை வருஷத்தோட சித்திரை வருஷத்தோட
சித்திரை வருஷத்தோட. ஆனா சித்திரை வருஷம் முடிஞ்சா இப்ப ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு.
ம் லேட்டு அது சரி.
ஏன்னா நாங்க லேட்டு, ஆல்ரெடி வீடியோ எடுக்க வந்தது லேட்டு. சரி, நம்மளோட வீடியோ பார்த்து உங்களோட கடை வீடியோ பார்த்துட்டு வந்தா கொடுப்பீங்களா?
பார்த்து ஓகே.
சரி, கொடுக்குறீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
ஓ எக்ஸ் ஓ வீடியோ பார்த்துட்டு வந்தா வீடியோ பார்த்துட்டு வந்தா கொடுக்குறா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப வேணாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு ஆ வருஷம் முடிஞ்சாலும் பார்த்துட்டு வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
சரியா?
சரியா? ஓகே, ஆன்லைன் செய்யறீங்க தானே?
ஓகே. ஓ ஆன்லைன் செய்கிறது.
ஃபோன் நம்பர் சொல்றீங்களா?
ஓ nought double seven five seven two four nine one seven nought double seven four eight four eight seven six seven ரெண்டு நம்பர்.
ம் okay, ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர்.
ம் ஆன்லைன் செய்கிறது.
ஆன்லைன் செய்கிறீங்க. ஓகே, ஆன்லைனும் செய்யணும். உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கொரியர் சர்வீஸ் பண்ணி வைப்பேன்.
ம்
எத்தனை நாள் அனுப்புறீங்க லோக்கல்?
லோக்கல் வந்து எப்படியும் த்ரீ டேஸுக்கு த்ரீ டேஸ் ஆகுது.
த்ரீ டேஸா? ஓகே, சரி, இப்ப பாப்போமா? இது பாருங்க, வந்து சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ்.
ஓகே பாப்போம்.
இது வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டுமே.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் தொண்ணூறு வேணாம்.
தொள்ளாயிரம் சரி, சாரி, மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. ஓகே, இதுல வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்கு? அப்படி இல்ல மிக்ஸ் ஆகி இருக்கு.
அப்படி ஓ மிக்ஸா இருக்குது.
சேல்ஸ் போடுறதால மிக்ஸ் ஆகி தான் இருக்குது.
மிக்ஸா இருக்குது.
ஓகே, இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, என்ன சைஸ்?
இந்தாங்க அடுத்தது எக்ஸல்
ஓகே, எக்ஸல். ஆனா இது ஒரிஜினல் பிரைஸ் வந்து பத்தொன்பதாயிரத்தி அஞ்சூறு ரூபா போட்டுருக்கீங்க.
ஐநூறு.
இப்ப சேல்ஸுக்கு வந்து இவ்வளோ குறைச்சு போட்டிருக்கிறீங்க.
சேல்ஸுக்கு வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம்
ஓகே, இதுவும் பாருங்க மூவாயிரத்தி தொள்ளாயிரம் எக்ஸல் சைஸ். இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது பாத்தீங்கன்னா சைஸ் பாத்தீங்கன்னா லார்ஜ் சைஸ். இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. வெளியூர் வெளி மாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் அவைலபிள். வெளிநாடும் செய்யறீங்க என்ன?
செய்கிறது.
வெளிநாடும் செய்யணும். உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதே மாதிரி இதுவும் பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் மூவாயிரத்தி தொள்ளாயிரம். இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதே பாருங்க மூவாயிரத்தி தொள்ளாயிரம். சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ். இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் புத்தாண்டுக்காக போட்டிருக்கு.
இது மீடியம் சைஸ்.
ஆனா எங்களுடைய சேனல் பார்த்து வர வீடியோ பார்த்து வர சப்ஸ்கிரைபருக்கு தமிழ் புத்தாண்டு முடிஞ்சாலும் நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தா உங்களுக்கு கண்டிப்பா இந்த பிரைஸ்ல கொடுப்பினா, அப்படிதானே?
ஓகே,
சரி, இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது என்ன சைஸ்?
இது வந்து மீடியத்துக்கு வரும் அக்கா.
Large. ஆ medium size.
ஓ மீடியம்.
Medium size மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. ஓகே, இதுவும் பாருங்க, இது வந்து சைஸ் வந்து லார்ஜ் சைஸ். இதோட பிரைஸும் பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெட்டட் மெட்டீரியல். இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. வெளியூர் வெளி மாவட்டம் எல்லா நாட்டுக்குமே கொரியர் சர்வீஸ் இருக்கு.
இது
பாத்தீங்கன்னா இது வந்து சைஸ் வந்து எக்ஸல் சைஸ். இது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. எல்லா இடத்துக்குமே கொரியர் சர்வீஸ் இருக்கு. உலகம் முழுவதுமே கொரியர் சர்வீஸ் இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் சைஸ், மீடியம் சைஸ்ல வருமே, medium.
Medium thirty six medium.
okay, இதுவும் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. பாத்தீங்கன்னா சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ். இதுவும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. இங்க வந்து எடுக்கிற எல்லாம் வந்து sale பிரைஸ் தான், மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே sale பிரைஸ் தான். ஸோ நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வருஷம் முடிஞ்சாலும் வந்து நீங்க பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். வீடியோ பார்த்து வர்ற சப்ஸ்கிரைபர் கண்டிப்பா வந்து இந்த பிரைஸ் ரேஞ்சில் கொடுப்பினா. வெளியூர் வெளி மாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்கு. டபுள் எக்ஸ் தான்.
இது டபுள் எக்ஸ்எல் சைஸ்.
ஓகே, இது பாத்தீங்கன்னா cotton material double X L size. இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே.
இது வந்து சைட் ஓப்பன் வந்து
ம் இதுவும் சரி. என்ன சைஸ் இது? டபுள் எக்ஸ்எலா?
டபுள்
பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு side open salwar, cotton material பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ரிச் காட்டன் லைனிங் எல்லாம் வச்சிருக்கு பாருங்க. உள்ள பாத்தீங்கன்னா லைனிங் எல்லாம் வச்சிருக்கு. இதுவும் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. வித் பாட்டம் ஷால் எல்லாமே வருது.
இருக்கு, ஷால் எல்லாம் வருது.
நல்ல ஒரு ரிச் காட்டன். இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி பாத்தீங்கன்னா மீடியம் சைஸ், இதுவும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே.
இது வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. நேரா வந்து நீங்க பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். புத்தாண்டு முடிந்தாலும் வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த ப்ரைஸ்ல நீங்க வாங்கி கொள்ளலாம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ், இதுவும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. காட்டன் சல்வார் லார்ஜ் சைஸ், இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. எல்லாமே வந்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே, அந்த ப்ரைஸ் ரேஞ்ச் தான். பார்த்தீங்கன்னா double X L size lace material மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் நெட்டட் சல்வார், இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த மாதிரி கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமா இருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் எடுத்து காட்ட இயலாது, எல்லாம் மிக்சடு ஆகி தான் கலர்ஸ் இருக்கு. ஸோ நீங்க ஒரு முறை விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. புது வருஷம் முடிஞ்சாலும் இந்த ஆஃபர் வந்து சேனல் பார்த்துட்டு வர சப்ஸ்கிரைபரும் கண்டிப்பா கொடுப்பீங்க. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்க வாங்கி கொள்ளலாம்.
இதில் இருக்கிற salware எல்லாமே பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. ஸோ நேரில் வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
வணக்கம் ஆண்டி, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
ஓகே, இவ பாத்தீங்கன்னா எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைபர், இத்தாலியில இருந்து வந்திருக்கிறா.
ம்.
எங்களுடைய வீடியோ பார்த்துட்டு கடைக்கு வந்திருக்கிறா. அப்படித்தானே?
இவங்க உடு உடும்புற
எவ்வளவு நாள் நீங்க வீடியோ பாக்குறீங்க?
நாளுமா பார்க்குறது தான் இருந்து பார்க்குறாங்க.
ஆஹ் எப்படி இருக்கு வீடியோ?
ஓ, அதால நடுகளும் பார்க்கறது.
ஆஹ் சரி சரி. இப்ப வீடியோல சொன்ன பிரைஸுக்கு உங்களுக்கு தந்திருக்கணுமா?
ஆமாம் ஆமாம், கழிச்சிரு.
ஆஹ் இல்ல, நான் நிறைய பேர் இணைப்பினம் இல்ல,
ஆ
ஆமாம் ஆமாம்,
வீடியோல ஒரு பிரைஸ் சொல்லி நான் போனா தர மாட்டேன் அப்படின்னு.
போனா தரேன்.
இப்ப நீங்க லைவா வந்து சொன்னா தான் எங்களுடைய நேர்களுக்கு தெரியும் இல்ல.
தெரியும்.
ஓ, அப்ப என்ன எடுத்த நீங்க?
இந்த டொப் ஐட்டம் எடுத்தாங்க, டிஷர்ட்ஸ் நிறைய எடுத்தாங்க.
டாப் டிஷர்ட் கணக்கு எடுத்தாங்க,
ஓ, நிறைய
ஓ
கன உடுப்படுத்ததும்
பர்ச்சேசிங் செய்தாங்க. ம்,
சரி சரி.
ஷர்ட்டுகளை
அப்ப உங்களுக்கு திருப்தியா இருக்கா? எங்களை வீடியோ பயனுள்ளதா இருக்கா?
அதுக்கு தான்.
இல்ல எங்களை வீடியோ பயனுள்ளதா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆஹ் சரி சரி.
அதுதான் உடும்புராய் ஆண்டி. ஓ, உடும்புராயில இருந்து இப்ப
உடும்புறா உடும்புறா.
ஓகே, ஒரு நீங்க நல்லூருக்கு வந்திருக்கிறா.
இத்தாலியில இருந்து உடும்புராய் வந்து உடும்புராயில இருந்து இங்க ஓ கடை தேடி வந்தாங்க.
ஆஹ் பாத்தீங்களா?
ஓ ஓ ம்
அதான் எங்களோட வீடியோக்கு ஒரு சக்சஸ். சந்தோஷமா இருக்குது. ஒரு பெரிய அவார்ட் வாங்கின மாதிரியே இருக்கு.
ஆ என்னையும் பார்க்கணும் அப்படின்னு தேடி வந்திருக்கிறாங்க பாருங்க.
அதான் அதான் அதான். சரி சரி, நன்றி.
இன்னைக்கு பாத்தீங்களா சந்திக்கக்கூடியது.
ஆ அதுதான் பார்த்து ஆ நேரடியா சந்திச்சாச்சு.
அதான் அதான் தோழி சுஜிய பாத்துட்டீங்கன்னு. அதான் அதான். என்ன இப்ப நிறைய பேருக்கு தெரியாது இல்லோ.
அப்படி
தெரியாதுதான்
அதான் உண்மையான பிரைஸ் சொல்லி நம்ம அங்க போனோன்னு ஒரு பிரைஸ் சொல்லி அப்படின்னு இப்ப நான் அப்ப சந்தோஷம் எங்களுக்கு.
போய் சொல்லி. ம்
என்ன
ம்
ம்.
சரி,
thank you aunty.
இங்க இருந்து இத்தாலியில இருந்து இங்க மினக்கிட்டு தேடி வந்திருக்கிறீங்களே கடைக்கு.
அதுதான் அதுதான் தேடி வந்ததுக்கு சந்தோஷம்.
ம் சந்தோஷம்.
இல்ல எவ்வளவு தூரம் ரீச் ஆகுதுன்னு தெரியும் தானே.
சரி.
எவ்வளவு தூரம் ரீச் ஆயிருக்கு எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே.
ம்
எங்களுடைய சேனல் இவ்வளவு தூரம் ரீச் ஆகுது பார்த்துட்டு வந்து வேண்டினோம் அதே இதுக்கும் அதான் சொன்ன பிரைஸுக்கு தந்திருக்கணும் என்ன அப்ப உண்மை.
ரீச் ஆயிருக்கு. ஆ அதான்.
நான் கணக்கா கழிச்சிட்டு
ஓகே ஓகே, தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து வீடியோ பாருங்க, எங்களுக்கு ஆதரவு தாங்க.
ஓகே போடல.
அப்பதான் நாங்க இன்னும் வீடியோஸ் நிறைய போடுவோம். ஓ நன்றி.
ஓகே ஓகே நன்றி.
Okay, thank you.
கதைக்கிறா இல்ல சும்மா விளம்பரம் பண்ணினா.
வாராங்களா என்னன்னு தெரியாது தானே.
ஓ
அப்படி கஸ்டமர் வந்த அதுதான்.
அப்படி பார்த்து தானே நானே வந்தது. இப்ப விளம்பரங்கள் ஓகே,
ம்
உம் உங்களுக்கு இந்த கடை தெரியாது, இப்ப வீடியோ பார்த்ததாலதான் இந்த கடை இங்க
உடுப்பழுதல் பார்க்க பழைய
கடையை தேடி வந்திருக்கிறாங்க.
இருக்குன்னு தெரியும் தானே. ஓ
அது உடும்புறால உடும்புறால இருந்து வாரண்டேக்குல
அதான் இப்ப அதோட மட்டும் இல்ல, இப்ப நாங்க போற வீடியோ இவ discount தராட்டினா திருப்பி வந்து கேப்பேன். நீங்க
ஓ
அதையும் பார்த்திருக்கிறேன், அதையும் பார்த்திருக்கிறேன்.
சொன்னீங்க ஆஹ் கேப்பேன், ஏன் நீங்க கொடுக்கல சொன்னீங்க ஏன் கொடுக்கல, நான் கேட்பேன்.
சொன்னி கொடுக்கல.
எல்லா கடையிலும் அப்படித்தான். ஏதாவது கமெண்ட்ஸ்ல வந்தா நான் கண்டிப்பா அந்த கடைக்காரர்கிட்ட கேட்பேன், ஏன் நீங்க அது சொன்னதை கொடுக்கணும் தானே,
ம்
சொன்ன
கொடுக்கணும். அது சரி.
அதனால கேட்பேன். சோ அதனால நம்பி வாங்கலாம் நீங்கள். உங்களுக்கு தராட்டி சண்டை போட்டு வாங்கி தருவாங்க.
அது
அது எந்த எதிர்பார்க்காம கண்டபடியா.
அதான் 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 இது இது லைவ்ல கேட்கணுமே, எதிர்பார்க்காம கேக்குறது.
அது
இது செட் பண்ணி வச்சிருக்கோம் கீழே.
கேட்கறது இல்ல. அப்படி நிறைய கஸ்டமர் வாரவங்க, ஃபாரினர்ஸ் கூடுதலா தேடி வாராங்க.
ஓ அதான் சந்தோஷம் தான்.
ஓ
இப்ப நிறைய பேர் வெளிநாட்டுக்காரர் சொல்றது என்னன்னா, கனடால இருந்து ஆண்டி அப்படித்தான் கால் பண்ணி சொல்லுவா. நான் வந்து முதல் ரிலேஷன் எல்லாம் காசு கொடுப்பேன், நான் நிறைய ஏமாத்திட்டு நான் ஏன்னா உடுப்பு விலையல் தெரியாது தானே, அப்ப அதை கூட கூட வச்சு சொல்றது போல இருக்கு.
தெரியாது, அது சரி.
இப்ப உங்களோட வீடியோ பார்த்ததால எங்களுக்கு இந்த கடையில என்ன பிரைஸ்
ஓ இருக்கும்
ப்ரைஸ் தெரியும்
தெரியுது, அப்ப ஈஸியா இருக்கும் எங்களுக்கு வந்து எடுக்கிறதுக்கு அப்படி சொல்லுவீங்க.
எடுக்கிறதுக்கு.
கன்னடத்தை அப்படி நடக்குதுதான்.
ஓ எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காது.
ரிலேஷன் என்றாலும் அவங்களுக்கு ஒரு என்ன சொல்ல பெர்சன்டேஜ் வச்சு தான் தருவாங்க.
வெளிநாடுன்னோட நினைக்கிறேன் நாங்க கணக்கா காசு நாங்க இங்க மாத்திர இதால நாங்க அப்படி செய்யறோமே ஒழிய
ஓ
ம் உழைச்சி வார காசு
அங்கேயும் கஷ்டப்பட்டு உழைச்சு வார ஆசைதான்.
உம் அது சில பேருக்கு தெரியாது.
தானே. அது
அப்ப அதை நினைக்கணும் நாங்கள் இவ்வளவு ஆசை கொண்டறியணும் தானே கணக்கு தானே எக்ஸ்ட்ராவா போட்டுன்னு சொல்லலாம்.
போட்டு அது சரி.
அதான் நாங்க நடக்கிற பிரச்சனை எங்களுக்கு.
அப்ப அதனாலதான் நாங்க வீடியோ எடுத்து போடுறோம், இந்த கடையில இந்த பிரைஸ் தான் அப்படின்னு சொல்றதால இப்ப நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்குது.
ப்ரைஸ் பண்ணிட்டு.
என்ன பாத்துட்டு போய் அதே பிரைஸ்க்கு வேண்டி வேணும்.
ம் thanks aunty, very very thanks.
Okay
சந்தோஷம் தானே. சரி சரி, நெக்ஸ்ட் டைம் வந்தா பாப்போம்.
okay okay okay
Next time வரைக்கும் வாங்க.
ஓகே, இப்ப வந்து Frock items பார்க்கலாம்.
okay.
ஃப்ராக்ல வந்து என்ன offers போட்டிருக்கிறீங்க?
ஃப்ராக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஃப்ராக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்டோட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகுது.
ம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
ம் சைஸ் சைஸும் வந்து பெரிய size, X L, two X L, three X L.
ஏ பரவாயில்லையே, நல்ல ஆஃபரா இருக்கே. ஆ Okay, பெரிய பெரிய சைஸ்.
ம் பெரிய பெரிய சைஸ்.
ஆனா ரேட் வந்து சின்ன ரேட்.
ரேட் ரேட் கம்மி.
ஓகே, இதெல்லாம் பார்த்தா பெரிய சைஸ் என்ன?
பெரிய சைஸ் டூ எக்ஸ்எல் சைஸ் அது.
இதெல்லாம் பாருங்க, double X L size only two thousand rupees, இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே.
அது டூ எக்ஸ்எல் சைஸ், இது த்ரீ எக்ஸ்எல் சைஸ்.
ம் ம்
எப்படியும் ஃபைவ் எக்ஸ்எல் சைஸுக்கு போடலாம்.
ஆ ஓகே, அஞ்சு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியல் தான். ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் போடலாம். ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இதில் கலர்ஸ், ஓ அஞ்சு கலர்ஸ் இருக்குது.
ஓகே, அஞ்சு கலர்ஸ் வருதா?
இதா இருக்குது.
ஓகே
ஆஷ்.
ஓகே, இது வந்து இப்போ எத்தனை கலர்ஸ் காட்டிட்டோம்? ஒன்று ரெண்டு மூணு கலர் காட்டிட்டோம்.
மூன்று மூன்று கலர் காட்டியாச்சு.
ஓகே, ரெண்டு கலர்ஸ் எங்கேயோ கிடக்குது.
இருக்குது இருக்கு. இது மெட்டீரியலும் நல்ல மெட்டீரியல்.
ஓகே, ம் நல்ல ஸ்ட்ரெச்சான நல்ல சாஃப்டான மெட்டீரியல் தானே?
ம் ம் ஸ்ட்ரெச்சபிள் சாஃப்டான மெட்டீரியல்.
வேர்வைக்கு வந்து நல்லா இருக்கும் போட வைக்கைக்கு.
ம் மற்றது இந்த மாடல் இருக்குது.
ம்
இது வந்து டூ தௌசண்ட் தான், ஆஃபரில் தான் போகுது.
ஓகே, இதுல எத்தனை கலர்ஸ் இருக்கு?
ம் இதில் வந்து நாலு கலர்ஸ் வருது.
ஆ என்ன சைஸ் வரைக்கும் போடலாம்?
இது எக்ஸ்எல் வரைக்கும் வருது சைஸ், எக்ஸ்எல் வரைக்கும் வருது.
எக்ஸ்எல். ஸ்டார்டிங் என்ன size?
Medium Medium X L
Medium to X L. Okay, இது பாருங்க, இது மீடியம் டு எக்ஸ்எல். இதுவும் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மட்டுமே. இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. நேரா வந்து பார்த்தும் எடுத்துக்கொள்ளலாம். எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க?
இந்த இருக்குது. இது நாலு கலர்ஸ்.
நாலு கலர்ஸ். ஓகே, இது வந்து என்ன மெட்டீரியல்? ஒரு நல்ல ஒரு வலுவழுப்பான மெட்டீரியல், இது சோர்ந்து நிற்கும் வடிவா இருக்கு.
வளவளப்பான
ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. நேராக வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஸ்க்ரீன்ஷாட் அப்படி நேராக வந்தால் ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வாங்க, அப்போ அவைக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
இந்த இருக்குது. இதில் மெட்ட கலர்ஸ்.
ஓகே, இதுவும் இன்னொரு கலர்ஸ் என்ன?
ம்
பெல் பாட்டம். இது என்ன விலை இந்த ஜீன்ஸ்?
இது பெல் பட்டன். இது மூவாயிரம்.
மூவாயிரம்.
ம்
ஓகே, இதுல என்ன கலர்ஸ் வச்சிருக்கீங்க?
இதில் வந்து டார்க் ப்ளூவும் லைட் ப்ளூவும் தான் வந்துச்சு.
ஓகே, யாருக்காவது பெல் பாட்டம் வேணும் அப்படின்னா ஸ்ரீ சந்திரா டெக்ஸ் வந்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
என்ன சைஸ் வரைக்கும் இருக்குது?
Thirty six.
Thirty six வரைக்கும்.
ம்
ஓகே, தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் போடலாம்.
Ladies jeans high வேஸ்டோடது.
okay, Jeans பார்க்கலாம் இப்போ. என்ன ப்ரைஸ் உங்கள்கிட்ட ஸ்டார்டிங்?
ஸ்டார்டிங் வந்து இது வந்து ஹை வேஸ்ட் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா,
ம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம்.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம், மூவாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி போடலாம்.
ஓகே
இது அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரைஸ் வருது.
ஓகே,
இந்த இருக்குது ஹை வேஸ்ட்.
லாஸ்ட் என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
லாஸ்ட் வந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் வருது.
தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும்.
தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் வருது.
லோவெஸ்ட் ஹைவெஸ்ட் ரெண்டு இருக்கு.
ஆ ரெண்டும் இருக்குது.
ஓகே, லோவெஸ்ட் ஹைவெஸ்ட் ரெண்டுமே இருக்காம். நேரா வந்து பார்த்து எடுக்கிறனாலும் எடுங்க. உங்களுக்கு அப்படி இல்லை கொரியர் வேணுமென்றாலும் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் நீங்க. கலர்ஸ் என்ன மாதிரி?
கலர்ஸ் இருக்குது. பிளாக்கு, ப்ளூ,
ம் தனி ஒயிட்டும் வச்சுருக்கீங்க.
ஒயிட் வந்து இருக்குது. அது டெனிம் இல்லை, ஒஃபிஷியல் கிட் அப்படி.
ஆ ஓ சரி சரி.
இது என்ன ஃபுல்லா இல்லை த்ரீ ஃபோரா?
இது three four.
Three four.
Three four.
Okay, நல்ல மெட்டீரியல், ஸ்ட்ரெச்சபிள் என்ன?
ம் Stretchable material.
Okay, என்ன ப்ரைஸ் இது?
இது ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா அப்படி வரும். ம்
ரெண்டாயிரத்தி எண்ணூறுவா. சரி.
அடுத்தது டெனிம் இப்படி இருக்குது.
ம் ஓகே.
இப்போ பச் மாடல் கேட்குறாங்க அவங்களுக்கு.
ஓ சரி சரி சரி. எவ்வளோ சொன்னீங்க?
ம்
ரெண்டாயிரத்தி
இது வந்து மூவாயிரத்தி ஐநூறு.
ம்
இந்த ஒஃபிஷியல் தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆ சரி சரி. ஓகே, ஜீன்ஸ் எல்லாம் கேட்டிருந்தவேல், அதனால தான் உங்களுக்கு காட்டுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஜீன்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கு. நேராக வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாம் slim fit, low waist, high waist எல்லாமே இருக்கு.
slim fit இது low எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
என்ன ப்ரைஸ் சேல்ஸ் போட்டிருக்கீங்களா?
ஓ இது சேல்ஸ் போட்டிருக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா எடுது.
ஓகே
இப்போ வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கு, ஆயிரத்தி ஐநூறுரூவா discount.
ஓகே, இதுவும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா discount பண்ணுறீங்க.
இது ம் இது ஃபுல்லும் இருக்குது, ஷார்ட்டும் இருக்குது.
ஓகே, என்னென்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இது மீடியத்துல இருந்து டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஓகே, இது பாருங்க, மீடியத்துல இருந்து டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கா. கலர் சார்ட் வந்து என்ன மாதிரி பிளெயின்ல தான் வருமே அது?
கலர் சார்ட் வந்து ஓ பிளேன்ல தான் வரும்.
ஓகே, ஆ இது ஃபுல்லா இருக்கு.
ஓ இந்த இருக்குது பிளேன் பிரிண்டட் எல்லாமே ஓ மிக்ஸ் பண்ணி வருது.
ஓ, பிரிண்டட்ல வருது. Okay okay. S to double எக்ஸ்எல்லா? எக்ஸ்எல்லா?
Medium medium to two X L.
Ah, medium to double X L.
ம் அதே மாதிரி லாங் ஃப்ராக்கும் medium to three X L.
ம் Okay, இது என்ன மெட்டீரியல் கொஞ்சம் திக்கா இருக்குல்ல?
ஓ இது லினன் மெட்டீரியல் டைப்.
ஆ அதான்
ம்
திக்கா இருக்கு என்ன மெட்டீரியல்?
திக்காக இருக்குது. இதில் இருக்குது.
ம் ஓகே, பிளெயின்ல அப்படி வரும் இல்லை பிரிண்டட்ல வருமே?
இது வந்து பிளேனில் இது கூடுதலாக ஃபாரினர்ஸ் விரும்புவாங்க இப்படி டிசைன்ஸ்.
ஓ, அங்க கிளைமேட்டுக்கு என்ன?
ம் கிளைமேட்டுக்கு.
ஓகே.
ம்
ம் ஓகே,
இதெல்லாம் பிக் சைஸ் தான்.
கதைக்கிற
அது
எல்லாம் பெரிய சைஸ் இருக்கு என்ன?
எல்லாம் பெரிய சைஸ்.
பெரிய சைஸ் ஃபுல்லா இருக்கு, ஃபுல் கவுன் பெரிய.
ம் ஃபுல் கவுன் இருக்குது. த்ரீ இது ஹாஃப் ஹாஃபில் காட்டுறது கொஞ்சம் என்ன.
இது வந்து ஹாஃபும் இருக்குது என்ன? ஓகே ஓகே, இது பாருங்க, இது வந்து புதுசா லான்ச் பண்ணிருக்கேன் ஜெல்லி ஜார்ஜெட் மெட்டீரியல். பாத்தீங்கன்னா ஜெல்லி ஜார்ஜெட். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்ல தான் ஃபுல்லா வரும், கீழே வந்து பிரிண்டட் வந்து கலர்ஸ் வந்து மாறும். ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லாட்டி நேரா வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. கீழே மாறும் பிரிண்டட் என்ன?
ஓ கீழே மாறும் பிரிண்டட்.
என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இது டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஓகே, இது பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா. ஃபெஸ்டிவல் ஆஃபருக்காக இந்த பிரைஸ்ல வந்து உங்களுக்கு கொடுக்கணும். ஃபெஸ்டிவல் முடிஞ்சாலும் உங்களை வீடியோ பார்த்துட்டு வந்தா கொடுக்கணும் மேடம்.
ஓ கொடுக்கணும்.
இதான் ஷார்ட் டைம்.
சொன்னா சொன்ன மாதிரி சரியா?
அதான் அதான் இந்த வீடியோ லாஸ்ட் டைம் போடுறோம், அதனால தான் நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். ஸோ கண்டிப்பா வீடியோ பார்த்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் பிரைஸ்ல கண்டிப்பா கொடுப்பினா.
இருக்கு. இதுவும் நல்லா இருக்குது.
மெட்டீரியல் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்குது, நல்ல பார்க்கவே ஆசையா இருக்கு.
கூல் மெட்டீரியல் மாதிரி.
ஜெலி ஜெலி மெட்டீரியல் ஜெலி மாதிரியே இருக்கு.
ஜெல்லி மாதிரி.
ஓகே, இது என்ன பிரைஸ்?
இது two thousand.
Two thousand.
ம் இதுல இது த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஓகே, இதுல என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு? த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஓகே, இதுவும் த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு என்ன?
அதுவும் இருக்கு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும்.
ஓகே, இதுவும் சைஸ் பாத்தீங்கன்னா மீடியம் டு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி இதுவும் பாத்தீங்கன்னா மீடியம் டு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு என்ன?
ம் பிள்ளையும் போடலாம், அம்மாவும் போடலாம், ஒரே மாதிரி.
அதான். ம் ஓகே, இது என்ன பிரைஸ்?
இதுவும் வந்து two thousand.
Two thousand.
ஓ எல்லாம் இப்போ இது சித்திரை புத்தாண்டுக்காக வேண்டி ஆஃபர்ல போகுது.
Okay, அது ஆஃபர்ல கொடுக்குறீங்க.
எல்லாத்துக்கும் இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா இதோட ப்ரைஸ்.
அதோட ப்ரைஸ்.
ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி ஐநூறு.
சரி சரி, இதுல என்னென்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இதில் ஷோர்ட்டும் இருக்குது, லாங்கும் இருக்குது. இது வந்து medium to three X ம்
Three X L. இதுவும் பாருங்க, மீடியம் டு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்காம் சைஸ். ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லிம் ஃபிட் மாடல். உங்களுக்கு பின்னுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிப் இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி கட்டிங்கும் வரும். ஸோ இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் வருது.
ஓகே, எவ்வளோ குண்டா இருந்தாலும் மெல்லிசா காட்டும்,
போடலாம். மெல்லிசா காட்டும், ஸ்லிம்மா காட்டும். ஆ ஸ்லிம்மா காட்டும்.
ஸ்லிம்மா காட்டும். சரி, இதுவும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி medium size to triple X L size வரைக்கும் இருக்கு.
ஓகே,
பின்னுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் வரும், பின்னுக்கு வரும் பேக் கட்டிங் வரும். ஸோ ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்க போட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு ஸ்லிம் ஃபிட் மாடல் இது. அதே மாதிரி இது வந்து பெரிய சைஸ்.
இது பெரிய சைஸ்.
இதுவும் எத்தனை சைஸ் வரைக்கும் இருக்கு?
இது த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே, இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, இதுல இருக்கிற கலர்ஸ்ல உங்களுக்கு வந்து இந்த கலர் செட்ல வரும். என்ன ப்ரைஸ் போகுது?
இது பதிமூவாயிரத்தி ஐநூறுரூவா ஒரிஜினல் ப்ரைஸ்.
ஓகே
இப்போ ஆஃபருக்கு போகுது எயிட் தௌசண்ட்க்கு போகுது.
ஓகே, இதுல நான் காட்டுறேன். உங்களுக்கு இதுல யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வந்து கேளுங்க. ஸோ அவைக்கும் ஈஸியா இருக்கும், உங்களுக்கும் ஈஸியா இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி அஞ்சூறா?
எட்டாயிரம் எட்டாயிரம்.
எட்டாயிரம், வெறும் எட்டாயிரம் மட்டுமே. என்ன சைஸ்ல இருந்து என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இது வந்து லார்ஜ்ல இருந்து டூ எக்ஸ்எல் வரைக்கும் வருது.
ஓகே ஓகே, பாருங்க, இது வந்து எயிட் தௌசண்ட் மட்டுமே, எட்டாயிரம் ரூபாய் மட்டுமே. இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்ல நேரா வர்றதுனாலும் கொண்டு வந்து காட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதுவும் எட்டாயிரம் ரூபாய் தானே?
ஓ
எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ்ல தான் போய் கொண்டிருக்குது. ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஃபுல் கிராண்டான ஒரு சல்வார். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம். சேல்ஸில் பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் கொடுக்குறீங்க என்ன?
ஓ எயிட் தௌசண்ட்.
ஓகே, அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட், ஆஃபர் ப்ரைஸில் எயிட் தௌசண்ட்க்கு கொடுக்கலாம்.
இதுவும் just for eight thousand rupees தான். சைஸ் பார்த்தீங்கன்னா large to double X L வரைக்கும். இப்போ காட்டுறதுல எல்லாமே சைஸ் இருக்கு தானே?
Double X L வரைக்கும் வருது. சைஸ் இருக்குது.
ஓகே. இது வந்து கவுனா சல்வாரா?
இது ஃப்ராக் ஐட்டம்.
ஓகே. இது என்ன பிரைஸ்?
இது சேம் ப்ரைஸ் தான்.
சேம் பிரைஸ் தான்.
சேம் ப்ரைஸ் தான்
ஓகே.
இருக்குது.
அதே மாதிரி இதுவும் சேம் பிரைஸா?
ம் சேம் ப்ரைஸ்
இதுவும் பாருங்க, ஒரிஜினல் பிரைஸ் தேர்ட்டீன் தௌசண்ட், உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல எயிட் தௌசண்ட்க்கு கொடுக்கணும். இதுவும் just for eight thousand rupees only. நல்ல கிராண்டான ஒரு சல்வார், நல்ல ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எயிட் தௌசண்ட் ருபீஸ் தான். இதுவும் பாருங்க, ஒரிஜினல் பிரைஸ் தேர்ட்டீன் தௌசண்ட், உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்கணும். இதுல கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது என்ன?
இருக்குது.
இப்போ நம்ம வந்து சாம்பிள் கொண்டு தான் இந்த டிசைன்ல உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வேற கலர்ஸ் வேணுமென்றாலும் வந்து கேளுங்க, உங்களுக்கு காட்டுவினா.
இது
எல்லா கலர்ஸும் காட்ட இல்லாத நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து சாம்பிளுக்கு வந்து ஒரு ஒரு கலர்ஸ் காட்டுறோம். ஓகே. இதுவும் அதே மாதிரி eight thousand rupees. இப்போ இதுல காட்டுற பீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight Thousand rupees தான்.
eight thousand eight thousand.
இதுல வேற கலர்ஸ் வேணுமெண்டா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு கலர்ஸ் வந்து கேட்டு எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பிரைஸ் தேர்ட்டீன் தௌசண்ட், உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல எயிட் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்கிறேன். இதுலயும் கலர்ஸ் இருக்கா?
ஓ, இதில் கலர்ஸ் இருக்கு.
கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. வேற கலர்ஸ் வேணுமென்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வேற கலர்ஸ் கேளுங்க, காட்டுங்க. அதே மாதிரி இதுவும் எயிட் தௌசண்ட் ருபீஸ்.
இதில் இல்லை எயிட் தௌசண்ட்.
நல்லா கிராண்டான ஒரு சல்வார் வித் பெல்ட் மாடலோட உங்களுக்கு just for eight thousand rupees festival ஆஃபர்ல கொடுக்கணும்.
ம் பெல்ட் மோட் வருது. ம்
ஸோ இந்த ஆஃபர் வந்து எங்களுடைய சேனல் பார்த்து நீங்க வந்தீங்கன்னா, ஆஃபர் முடிஞ்சதுக்கு பிறகு சேனல் பார்த்து வந்தேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுப்பீங்க.
கொடுக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுப்போம்.
ஓகே, கண்டிப்பாக.
வந்து கிட்ஸோட ஐட்டம் பார்க்கலாம். கிட்ஸுன்ற சல்வாஸ் இதெல்லாம் என்ன ப்ரைஸ்ல கொடுக்குறீங்க?
இது எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுது, சிக்ஸ் தௌசண்ட்க்கு போகுது.
ம் ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல சிக்ஸ் தௌசண்ட் கொடுக்கணும். ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வேற கலர்ஸ் ஒன்று வேண்டாலும் இருக்கு, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கலர்ஸ் கேளுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா eight thousand.
Eight thousand six ah six thousand ஆ
So eight thousand sorry six thousand offer price six தௌசண்ட்ல கொடுக்குறீங்க. லேட்டஸ்ட் மாடல் எல்லாமே சிக்ஸ் தௌசண்ட்.
சிக்ஸ் தான் இல்லை.
இது வந்து பட்டு டைப் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு டைப்பான ஆ ஷால் கால் பெல்ட் எல்லாமே இருக்கு.
பட் இதுக்கு ஷோல் கால் எல்லாம், சோல் கால்
சரி,
ஷோலும் பேண்ட்டும் கால்
ஓகே ஓகே. எல்லாமே பெல்ட் வச்ச குட்டீஸுங்க. ஸோ பட்டு மாதிரியான மெட்டீரியல் எல்லாமே சிக்ஸ் தௌசண்ட் ரேஞ்ச் தான். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா original price eight thousand rupees, six thousand கொடுக்குறீங்க என்ன ஆஃபர் ப்ரைஸ்.
கொடுக்கலாம்.
எல்லாமே லேட்டஸ்ட் சல்வார் சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸுக்கு உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கணும். கலர்ஸ் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டுங்க, இல்லைன்னா வேற கலர்ஸ் கேளுங்க. இந்த மாடலில் வேற கலர்ஸ் வேணுமென்னு கேட்டிங்கன்னா காட்டுங்க. வந்து டொப் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். குர்த்திஸ். ஓகே, என்ன ப்ரைஸ் இது?
ம்
ஸ்டார்டிங் ப்ரைஸ்?
இது இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ம்
இப்போ ஆஃபருக்கு போகுது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு.
ஓகே,
இதுல வந்து சைஸ் இருக்குது, லார்ஜ்ல இருந்து டூ எக்ஸ்எல் வரைக்கும் வருது சைஸஸ்.
லார்ஜ்ல இருந்து டூ எக்ஸ்எல்.
டூ எக்ஸ்எல் வரைக்கும் வருது.
இப்போ டூ ஃபைவ்க்கு கொடுக்குறீங்களா?
ஓ, டூ ஃபைவ்க்கு கொடுக்குறோம் இப்போ.
ஓகே, இது வந்து இந்த மெட்டீரியலுக்கு அந்த காஸ்ட் சொல்றீங்க.
ஓ, இது வந்து இந்த குவாலிட்டியான மெட்டீரியல்.
ஓகே ஓகே,
மற்றது நீங்க சாயம் போகாது, மிஷின்ல வச்சு பாவிக்கலாம்.
மிஷின்லயும் போடலாம், சாயம் போகாது.
மிஷின்ல சாயம் போகாது.
அதனாலதான் அந்த ப்ரைஸ் சொல்றீங்க.
ஓ, இது வெயிட்டான மெட்டீரியல்.
ஏன்னா நிறைய ஓகே நிறைய பேர் தெரியாதானே கேட்பேன் இந்த ப்ரைஸ் சொல்றீங்க.
ப்ரைஸ்.
ஸோ அதனால சொன்னா மெட்டீரியலுக்கு வந்து அந்த காஸ்ட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது.
ம்,
அவ்வளோ ஒரு சாஃப்டான மெட்டீரியல், சாயம் போகாது. மெயின்லி மிஷின்லேயே நீங்க போட்டு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
அதே தான் இப்போ நான் உடுத்தி இருக்கிறேன்.
ஆ சேம் பாருங்க, இந்த மாடல் போட்டிருக்கிறோம், சேம் அதே தான்.
சேம் தான்
நல்ல சாஃப்ட் காட்டன், இந்த வெயிலுக்கு ஏத்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் என்ன.
மெட்டீரியல். ம்,
ஓகே, இது என்ன சைஸ் டு என்ன சைஸ் வரைக்கும் வச்சிருக்கீங்க?
இது லார்ஜ்ல இருந்து டூ எக்ஸ்எல் வரைக்கும் வருது.
டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஓ, டூ XL வரைக்கும் வருது.
Okay, large to two X L வரைக்கும் இருக்கு,
two XL டூ எக்ஸ்எல் வந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ் அவங்க போடலாம்.
வரைக்கும் போடலாம். ஆஹா, என்னென்ன கலர்ஸ் இருக்கு இதுல?
இதுல வந்து அஞ்சு கலர்ஸ் வருது.
அஞ்சு கலர்ஸ்.
அஞ்சு கலர்ஸ் வருது.
ஓகே, இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ம்
இல்லாட்டி நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளுங்க. கொரியர் சர்வீஸ் வெளிநாடு வரைக்கும் இருக்கு, வெளியூர், வெளி மாவட்டம், வெளிநாடு வரைக்கும் இருக்கு. என்ன எல்லா நாட்டுக்கும் செய்யணும்.
ம் எல்லாம் சரி.
ஸோ உங்களுக்கு யாருக்காவது கொரியர் சர்வீஸ் வேணுமெண்டா கான்டாக்ட் பண்ண. பிரைஸ்
இது வந்து இப்போ ஆஃபர்ல போகுது.
ம் ம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கொடுக்குறீங்க.
மூவாயிரத்தி எண்ணூறு ரூபா எடுது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போகுது. தொள்ளாயிரம் ரூபா கொடுக்குறேன்.
ஓகே, இதுவும் வந்து நல்ல ரிச் காட்டன், என்ன நல்ல வெயிலுக்கு ஏற்ற மாதிரி.
ம், இது இந்தியன் இடது, இந்தியன் இப்போ இல்ல சாயம் போகாது, அது கன்ஃபார்மா சொல்லுவேன், சாயம் போகாது.
ஓகே, சாயம் போகாது. ஓகே, ஆ அதான் மெயினா கேட்குறோம். இந்த சேம் கேட்லாக் மாடல் என்ன, இங்க பாருங்க, சேம் கேட்லாக் மாடல்.
ஆ ம், இதுல மீடியம் சைஸ்ல இருந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ம் ஆ ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஓகே
ஒவ்வொரு டிசைன்லயும் வந்து ஃபோர் எக்ஸ்எல் இருக்குது.
ஓகே, இது பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெயிட் கட் என்ன.
ஓ, ஸ்ட்ரைட் கட்.
ஓகே, எத்தனை கலர்ஸ் வரும் இதுல?
இதுல வந்து இந்த ஒவ்வொரு ஒரு டிசைன்ல வந்து நாலு கலர்ஸ் அப்படி வருது.
ஆ ஓகே ஓகே,
அப்படி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த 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 பேட்டர்ன் இருக்குது,
ஐம்பது கலர்ஸ்.
இதா இருக்குது, இந்த இருக்குது.
ஆ நல்லா இருக்கு. எல்லோ நல்ல காட்டன் என்ன.
ம், இது நல்லா போட்டோம்.
ஓகே, மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல ரிச் மெட்டீரியல், நல்ல ஒரு பிராண்டடான குர்த்தி செட்டே சொல்லலாம். நல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கு இது யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது புது வருடத்துக்காக வேண்டி இந்த ஆஃபர் போகுது.
ஆஃபர் போகுது. ஆனால் எங்களுக்கு சேனல் பார்த்தா தான் கொடுக்கும்.
கொடுக்கணும்.
அதான்.
இந்த அளவுல நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே,
ம்
மேல இந்த மாதிரி டிசைன் வந்து ஓகே ஓகே மெட்டீரியல் நல்லது.
டிசைன் வந்து கீழே வருது. மெட்டீரியல் நல்ல. ம் இதெல்லாம் சேம் ப்ரைஸ் தான், சேம் ப்ரைஸ் தான்.
ஓகே, இது என்ன பிரைஸ்? சேம் பிரைஸ் தானே. நல்ல காட்டன், ரிச் காட்டன், நல்ல பிராண்டட் குர்த்திஸ்.
ம்
உங்களுக்கு இதில் யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கலர்ஸ் கேளுங்க, கலர்ஸ் காட்டுவீங்க.
கலர்ஸ் இருக்குது.
ஓகே
மற்றது இது சில்க் மாடல், அதுவும் சேம் ப்ரைஸ் தான்.
okay same price.
ஓ இது நாலாயிரத்தி இருநூறுவாய்க்கு கொடுத்தது.
ஓகே,
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போகுது ஆஃபர்ல.
ரெண்டு தொள்ளாயிரம்.
ஓ மெட்டீரியல் நல்லா உள்ளுக்கு இருக்குது, ஸ்லீவ் இருக்குது உள்ளுக்கு.
ஓகே, நல்ல மெட்டீரியல் என்ன? ஸ்லீவ் வந்து உள்ளே இருக்கு என்ன? ஓகே, நாலு கலர்ஸ்.
இதுல நாலு கலர்ஸ் வருது. ஓ
ஓகே, என்ன சைஸ் டு என்ன சைஸ்?
இது வந்து மீடியத்துல இருந்து டூ எக்ஸ்எல் வரைக்கும் வருது.
ஓகே, டூ எக்ஸ்எல் வரைக்கும் இது இருக்கா.
இது
ஸோ இந்த மாடல் யாருக்காவது வேணுமெண்டா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி சைஸ் சொன்னீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணி வைப்பேன்.
இப்படி நிறைய டிசைன்ஸ்கள் இருக்குது.
ஓகே, எல்லாமே எடுத்து காட்டே இல்லாது, அதான் நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
எல்லாம் எடுத்து காட்ட இல்லாத
ஸோ நீங்க ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. கலர்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமா இருக்கு.
டைமிங்
சொல்லுங்க, உங்களோட கடை வந்து ஓப்பனிங்ஸ் காலையில
ஓ காலையில ஒன்பது மணிக்கு ஓப்பன் பண்றது, எப்படியும் எயிட் எயிட் தேர்ட்டிக்கு ஆஃப் பண்றது.
ம் night eight, Sunday full day.
ஓ Sunday full full day open.
Okay, Sunday full day இருக்குது.
Oh full day open.
சரி,
Thozhi Suji பார்த்து அவையோட சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி கட்டாயம் வாங்க, உங்களுக்கு ஸ்பெஷல் discount இருக்குது.
ம் அதான் எங்களுடைய சேனலை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் இருக்கு. என்ன கண்டிப்பாக கொடுக்கணும்.
கண்டிப்பா ஷூரா சொன்னா செய்யறேன் நான்.
அதான் அதான்.
ஓகே.
சரி, சொல்லுங்க.
கடை அட்ரஸ் வந்து வீரகாளியம்மன் கோயிலுக்கு அருகாமை பக்கத்திலேயே இருக்குது கடை.
பக்கத்துலயே. ஓகே, குழப்பம் அடைஞ்சிடாதீங்க. வீரகாளியம்மன் கோயில், நல்லூர் வீரகாளியம்மன் கோயில் பக்கத்துலயே இந்த கடை இருக்குது.
நல்லூர் வீரகாளியம்மன் கோயில் பக்கத்துல.
ஓகே, ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஃபோன் ஃபோன் நம்பர் சைபர் எழுபத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு எழுநூற்றி அறுபத்தி ஏழு, சைபர் எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி பதினேழு.
இது வந்து வாட்ஸ்அப் நம்பர்.
இரு வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு ஆன்ல இருக்கும் ரெண்டும்.
ரெண்டும் அப்போ ஆன்லைன் இருக்கும். ஓகே, இவ்வளோ நேரம் பொறுமை எங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து எடுத்து காட்டுனீங்க.
கார்டு.
மிக்க மிக்க நன்றி.
Thank you.
உங்களுக்கு புது வருட வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் உரித்தாகட்டுக்கா.
Thank you.
Welcome.